Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை ஒவ்வொரு நாளும் நமக்கு நேராய் கடந்து வந்து கொண்டிருக்கு. இந்த நாளில் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்மை இம்மட்டும் தாங்கி நடத்தினதுக்கு கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். யாக்கோபின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம், யாக்கோபின் நிருபம் 5ஆம் அதிகாரத்துல 16ஆம் வசனத்துல இப்படி சொல்கிறது. பிற்பகுதியில, நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு மேல் நீங்க படிக்கும்போது, நீங்கள் சொஸ்தம் அடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிடுங்க, ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறது என்று சொல்லி, யாக்கோபு, இயேசுவின் சகோதரனாகிய யாக்கோபு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யாக்கோபு தான் முதல் கவுன்சில், ஜெருசலேம் கவுன்சிலுடைய தலைவராக இருந்தவர். அந்த தலைவர் தான் சொல்லுகிறார், பொதுவான நிருபத்தில் அவர் சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறார்? நாம் என்ன செய்ய வேண்டும்? சொஸ்தம் அடையும்படி, நாம் குணமாக்கும்படி என்ன செய்யணும் அப்படின்னா, ஒருவர் குற்றத்தை ஒருவர் என்ன செய்யணும்? அறிக்கையிட்டு என்ன செய்யணும்? அறிக்கையிட வேண்டும். இன்னொரு தடவை என்ன செய்யணும்னா, ஒருவருக்கு ஒருவர் ஜெபம் பண்ண வேண்டும். ரெண்டு பேர் ஒப்புரவாகும் பொழுது ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். சில சமயங்களில எந்த ஜெபம் பண்ணாலும் ஒண்ணுமே நடக்காது. சில ஆளுகளை பார்த்திருக்கிற விசுவாசிகள் பல வருஷமா நோயில் இருக்கிறாங்க, பல வருஷமா குணமே ஆகல. ஏன் குணமாகலைங்கிற கொஸ்டின் இருந்துட்டே இருக்குது. ஆனால் கர்த்தரால முடியாத காரியம் ஒண்ணும் இல்லை. கர்த்தர் நடத்துவார். ஆனால் நாம தான் சரியில்லாம இருக்கிறோம். வசனத்தின்படி நடக்க, நீங்கள் சொஸ்தன்படி உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொரு அறிக்கையிட்டு, யாருக்கு விரோதமா நம்ம தப்பு பண்ணோம்னா நம்ம அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்றார். இந்த காலை வேளையில அருமையானவர்களே, நம்ம எல்லார்ட்டையும் சண்டை போட்டுட்டு எல்லார்ட்டையும் மனக்கசப்பை உண்டாக்கிட்டு வந்து ஆண்டவரே உமக்கு சோத்திரம் எனக்கு ஆத்திரம் நீங்க ஜெபம் பண்ணா கர்த்தர் கேட்க மாட்டார். நீ என்னோட ஜெபங்கள் அப்படித்தான் இருக்குது. எல்லாரையும் சண்டை போடுவாங்களாம், ஆனா கர்த்தர்ட்ட மட்டும் சந்தோஷம், அப்படி அன்பா இருப்பாங்க, கர்த்தரை விட்டு அன்பா இருப்பாங்க. அப்படி நடக்கவே நடக்காது. காண்கிற சகோதரத்தை அன்பாயிராதவன் காணாத தேவனத்தை எப்படி அன்பாயிருப்பான்? காண்கிற சகோதரனை நேசிக்காதவன் எப்படி காணாத தேவனை நேசிப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலதான் அவர்கள் நமக்கு சொஸ்தம் உண்டாகணும்னா நாம ஒருவருக்கு மன்னிக்க வேண்டும் என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அறிக்கையிட வேண்டும் என்று. பாருங்க, தப்பு பண்ணிட்டா போய் கேட்கணும், நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்கணும். அப்படி யாரு கேட்கிறார்களோ அவர்களுடைய குறைகள் மன்னிக்கப்படும், அவர்கள் சொஸ்தமாவார்கள். அதை விட்டுட்டு நம்ம என்ன செஞ்சாலும் சில சமயத்துல டாக்டர் எல்லாம் கைவிட்டுருவாங்க. ஒரு நோயும் இல்லை ரிசல்ட்ல, ஆனா நோய் தீர்ந்த பாடு இல்லை, ஆனா ஒரு நோய் இல்லை. நம்ம ஆள்கள் இப்ப ரிசல்ட் பாருங்க, டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணியே காசு காலி ஆகுது இல்ல. டெஸ்ட் பண்ணும்போதெல்லாம் நோ, அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஒவ்வொரு பார்ட்ஸ் பார்ட்ஸா டெஸ்ட் பண்ணி எல்லாம் இருக்கு. ஆனாலும் சொஸ்தம் இல்லை, அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் இல்லை என்பதை நான் காரணம் என்னன்னா, அவங்க வசனம் அதான் சொல்ல, சொஸ்தம் அடையாத அப்படி குற்றங்களை ஒருவருக்கு மன்னிக்கிறதுக்கே இஷ்டம் கிடையாது. மன்னிப்பு கேட்கவே மாட்டாங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் கசப்பு உள்ள இருந்துகிட்டே இருக்கும். புண்ணுடைய உள்ள சீலை வச்சுக்கிட்டு நீ புண்ணை கிளீன் மேலோடு கிளீன் பண்ணா புண்ணு ஆறாது. அந்த சீல் வெளியே எடுக்கப்பட வேண்டும். அதை தான் இங்கே பார்க்கிறோம். அப்போ சொஸ்தம் அடையணும்னா ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யணுமா? அந்த வசனம் சொல்ல, ஒருவருக்கு ஒரு அறிக்கையிட வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். மாறி மாறி ஜெபம் பண்ணணும், அறிக்கை போடணும். அப்படி நீதிமான் ஊக்கமான ஜெபத்தை மிகுந்த பலனுள்ளதாக இருக்கிறது என்று இந்த யாக்கோபு சொல்லுகிறார். இந்த நாட்கள் அருமையான வசனம் ஒரு நாளும் மாறாது. இந்த ரூட்ல இப்படித்தான் அப்படித்தான் போகணும். நாம இஷ்டம் போல பண்ண முடியாது. ஆண்டவர் எல்லாம் நான் கர்த்தர் பார்த்துக்குவார். நான் கர்த்தருக்கு எனக்கு தான் தெரியும். இங்க உலகத்துல எல்லாத்துட்டையும் கசப்பை வச்சிருப்பாங்க, எல்லார்ட்டையும் சண்டை போடுறாங்க. கர்த்தர் எனக்கு தெரியும்னு சொன்னா எப்படி? குற்றம் இல்லாமல் ஒரு தவறு இல்லாமல் நம்மகிட்ட கோபிச்சுட்டு போற இருப்பாங்க, இருக்கட்டும். தவறு பண்ணிட்டு நம்ம அப்படி பண்ணும்போது அதுல எந்த ஆசீர்வாதமும் இல்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையில் நீங்க பார்க்க வேண்டியது அறிக்கையிட வேண்டும், சேர்ந்து ஜெபிக்க வேண்டும். ஊக்கமான ஜெபத்தை கர்த்தர் கேட்டு ஒரு அற்புதத்தை இந்த காலை வேளையில செய்வார். எத்தனை யார்ட்டா பிரச்சனை இருக்கீங்களா? குடும்பத்தை யார்ட்டா பிரச்சனையா பேசாம இருக்கு, சண்டை போட்டிருக்கீங்களா? அறிக்கை போடுங்க. நாங்கள் அறிக்கை செய்யுங்க. ஆண்டவர் சொல்லும்போது சொல்றாரு, நீங்க காணிக்கை செலுத்த வரும்பொழுது உங்க காணிக்கை பாருங்க, உங்க பேர்ல உங்க சகோதரன்ட்ட, உங்க சகோதரிகள்கிட்ட, அப்பா அம்மாட்ட, சொந்த பந்துக்கிட்ட பிரச்சனை இருக்குமானால் அதையெல்லாம் காணிக்கை அங்கேயே வச்சுட்டு போயிட்டு ஒப்புரவாயிட்டு வந்து காணிக்கை போடுங்க. அதைத்தான் நான் ஏற்றுக்கொள்வேன். அது இல்லாம நம்ம இஷ்டம் போல பண்ணும்போது அதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒருவருக்கு அறிக்கை செய்யாம பண்ற ஜெபத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்படி ஏற்றுக்கொள்ளாத ஜெபத்துக்கு விடுதலை வரவே வராது, சொஸ்தம் அடையவே முடியாது. அருமை காலையில் உங்களை சொஸ்தம் அடையும்படி அழைத்திருக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம், அவருடைய வசனம் சொல்றது போல இந்த காலையில் கேட்டால் கண்டிப்பா உங்களுக்கு சொஸ்தம் உண்டாகும். எத்தனை வருஷம் ஓடிக்கொண்டிருக்கிறீர்களே, ஒரு மாற்றம் இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்கீங்களே, டாக்டர் ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டாரு, கை விட்டுட்டாருன்னு சொல்றீங்களே, காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். நீங்க ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு ஒப்பு கொடுங்க. கசப்பை எடுத்து போடுங்க, மன்னிப்பை கேளுங்க, ஒருவரை கைப்பிடிச்சு ஒருவர் ஜெபம் பண்ணுங்க. அது மாத்திரம் அல்ல, கீழே சொல்லப்பட்டிருக்கு, அந்த நீதிமான் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறது. நீங்கள் எண்ணுகிறபடி அல்ல, நீங்கள் நினைக்கிறபடி எல்லாரும் போச்சு, இனிமேல் ஒன்றுமே நடக்காதுன்னு சொல்லாதீங்க. எல்லாம் நடக்கும்.
கர்த்தர் ஒரு வார்த்தை சொன்னா போதும், எல்லாம் நடக்கும். நீ மனம் திரும்பினா போதும், எல்லாம் நடக்கும். நீ கர்த்தர் வார்த்தை கேட்டு அது நடந்தால் எல்லாம் ஆகும். தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இந்த காலவேளையில் உங்க வாழ்க்கையிலே தேவன் ஒரு அற்புதத்தை செய்ய விரும்புகிறார். அதற்கு என்ன செய்யணும் தெரியுமா? நீங்க ஒருவருக்கு ஒருவர், பாருங்க வசனம் சொல்லுது, ஒருவருக்கு ஒருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்கு ஒருவர் ஜெபம். அந்த காரியத்தை கர்த்தர் பார்த்து ஒரு அற்புதத்தை செய்வார். பிசாசு ஏன் அப்படி சொல்றான்னா, அப்படி செய்யும்போது பிசாசுக்கு அங்க இடம் இல்லை. இல்லைன்னா நீங்க இப்படியே மேலோட்டமா பண்ணணும், பிசாசு வந்து கிரியை பண்ணிட்டே இருப்பான். நம்ம உப்புரவாட்டி நம்ம வெக்கப்பட்டு போயிருவோம். இந்த காலைவேளையில அதைத்தான் கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். பிசாசு வெக்கப்படணுமா? வெக்கப்பட்டு போனால்தான் உங்களுக்கு ஆசீர்வாதம். இல்லைன்னா அவன் அங்கேயே உட்கார்ந்துருப்பான். ஓ, என் வேலை செய்யறாங்க, நல்லா கிறிஸ்தவ ஜனங்கள் என் வேலை கிளீனா பண்றாங்க, நான் எவ்வளவு வைராக்கியம் அதே போல அவங்களும் வைராக்கியமா இருக்காங்க, பாத்தீங்களா, பேசாம இருக்காங்க, தள்ளி இருக்கிறாங்க, ஐக்கியமே இல்லாம இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லா நோயையும் கொடுப்பான். இன்றைக்கு கர்த்தர் உங்களை விடுவிக்க விரும்புகிறார். ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, ஒவ்வொரு அறிக்கையிட ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி நடந்து சொஸ்தமாக உதவி செய்யுங்க. இன்னைக்கு அநேக வருஷங்களாய் சொஸ்தம் இல்லாமல் இருக்கிறோம், ஒரு விடுதலை இல்லாமல் இருக்கிறோம், நோய் குணமாகாமல் இருக்கிறோம், அநேகருக்கு இடரலாய் இருக்கிறோம். எத்தனை வருஷமா சர்ச்சுக்கு போயும் விடுதலை இல்லையே என்று சொல்லுகிறார்கள். அப்பா, உங்க வார்த்தையை அனுப்புங்க, வார்த்தையின்படி நடக்க உதவி செய்யுங்க. கீழ்ப்படிதலுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை ஆண்டவரே உள்ள வல்லமையின் வார்த்தையினால் நிரப்பும்படி செபிக்கிறேன். கர்த்தாவே, நீ நல்லவரப்பா. மிகவும் பலனுள்ள ஒரு நல்ல ஜெபமாய் கர்த்தர் மாற்றி போட்டு ஆசீர்வதியும் பாதுகாத்துக் கொள்ளும். வசனத்தை கேட்கிற பார்க்கிற யாவரையும் மனமாற வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் எப்படி ஜெபம் பண்ணுங்க? குற்றங்களை மன்னிப்பு கொடுத்து ஒரு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் சந்திக்க கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.